காட்டுயாணம் அரிசியில் எப்படி ஆப்பம் செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு, அதாவது 250 கிராம் அளவுக்கு காட்டுயாணம் அரிசி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பவுலில் நம்ம சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு காட்டுயாணம் அரிசி எடுத்திங்கன்னா அரை கப் வந்து பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கால் கப் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்து ஒரு 7லேருந்து 8 மணி நேரத்துக்கு இதை ஊற விட்டுடலாம். அரைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அவல் இருக்கு இல்லையா, அதை ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குடிக்கிற தண்ணி ஊற்றி அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்சோம் இல்லையா, இது நல்லாவே ஊறி இருந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து அவலுக்கு பதிலாக வேக வச்ச சாதத்தை கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து அவல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்ட சிகப்பு அவல் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். நல்ல தண்ணியில் தானே ஊற வச்சோம், ஸோ அந்த தண்ணியோடு நான் அப்படியே சேர்த்துட்டேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. ஆப்பம் வந்து சுடும்போது மாவு வந்து கொஞ்சம் ஆப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். 5லேருந்து 6 மணி நேரம் வந்து புளிக்கணும். மாவு கொஞ்சம் புளிச்சாதான் நல்லாயிருக்கும். ஆப்பத்துக்கு வந்து நான் அன்றைக்கி தேங்காய் பால் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ தேங்காய் பாலுக்கு தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா தேங்காய் பால் சூப்பராக ரெடி ஆயிரும். இதை ஃபில்டர் பண்ணி நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இனிப்புக்காக நான் இன்றைக்கி வந்து கருப்பட்டி யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வெல்லம் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பட்டி யூஸ் பண்ணியிருந்தேன். பாருங்கள், மாவு நல்லா அந்த மாதிரி பொளிச்சு வரணும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஆப்பம் மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து மாவு ரெடியாக இருக்குது. ஆப்பம் செய்கிற பேனும் ரெடியாக இருக்குது, சூடாக இருக்குது. நம்ம வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து அதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து ஆப்பம் சாஃப்டாக வரணும் அப்படின்னா ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து நீங்கள் நல்லா புஸ்ஸுன்னு கொஞ்சம் சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி ஒரு கரண்டி அளவுக்கு தான் சேர்த்துருக்குறேன். இது வந்து ஓரங்களில் கிறிஸ்பியாகவும் நடுவில் வந்து கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஓரங்களில் எப்படி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். எடுத்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு இந்த மாதிரி தான் சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கரண்டி அளவு மாவு சேர்த்து ஆப்பம் சுட்டு எடுத்துக்கோங்க. அன்றைக்கி வந்து நான் தேங்காய் பாலும் வெங்காயம் தக்காளி சட்னி தான் பண்ணியிருந்தேன். இது வந்து தேங்காய் பால் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சட்னி கூட கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு. தேங்காய் பாலை கம்பேர் பண்ணும்போது சட்னி வந்து ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இதில் தேங்காய் பால் கூட சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.